இது ரெண்டு பேர்ல யார் லீடு எடுக்க போறாங்க, யார் லீடு எடுக்க முடியாம தடுமாற போறாங்கிற பிரச்சனையாக மாறப்போகுது. ராமதாசினுடைய குரல் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டா அப்கோர்ஸ் மாறி இருக்கலாம். ஏன்னா ராமதாஸுக்கு வேற வேற ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கலாம், குடும்பத்துக்குள்ளேயே பிரஷர் இருந்திருக்கலாம், இவ்வளவு அவமானப்படுத்திட்டீங்களேன்ற சூழல் இருந்திருக்கலாம். ஆனா இது வந்து குருமூர்த்தி போய் பார்த்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அது இல்லை. ஏன்னு சொன்னா குருமூர்த்தி பார்த்ததற்கு பிறகுதான் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, குருமூர்த்தி ஏன் வெளியில வந்து நான் ராமதாஸை சந்திச்சு பேசுனது அன்புமணி விவகாரமா தான்னு சொல்லல, சொல்ல வேண்டியதானே? எது தடுக்குது சார்? இது ஒரு பெரிய ராஜதந்திர நடவடிக்கை தானே. நீங்க பெரிய ராஜதந்திரி என்று தானே உங்களை எல்லோரும் மயிலாப்பூர் கும்பல் உட்பட எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க ஒரு ராஜதந்திரியா இருந்து ராஜதந்திர நடவடிக்கையில ஈடுபட்டேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் வாசல்ல வந்து நின்னு ரஜினி அரசியலுக்கு வந்து விட்டார், என்னிடத்துல அறிவித்து விட்டார்னு சொல்லலையா நீங்க? பின்னாளில் ரஜினி என்ன பண்ணாரு? பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடினாரு. அந்த காட்சியும் தமிழ்நாடு பார்த்தது.